பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலை பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் சார்பாக அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம்.
தற்சமயம் பார்த்தோம்னாங்க, பகல் நேர வெப்பநிலையானது சுமார் நூற்றி ஏழுலேருந்து நூற்றி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வர வெயில் வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் நம்ம பேப்பர்லையெல்லாம் படிக்கிறோம், இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து அதிகப்படியான வெப்பநிலை வந்து ஈரோடு மாவட்டத்தில் பதிவாகுதுன்னு நம்ம கடந்த ஒரு வார காலமாக பார்க்குறோம். இந்த சூழ்நிலையில் வந்து கோடைகால வெப்பத்தினாலுமே வெப்பச்சலன அலைகளாலும் பயிர்கள் வந்து இயல்பான வளர்ச்சி வந்து இல்லாமல் வளர்ச்சி குன்றி காணப்படுறதை நம்ம எல்லா பகுதியிலையும் பார்க்குறோம். குறிப்பாக வந்து வாழை வாழை பயிரில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாத வயதுடைய வாழை போன்ற பயிர்களில் இலை வந்து வெளியே வரக்கூடிய இலை வந்து வெளிர்ந்து வெளியே வர முடியாமல் ஒரு சூழ்நிலையில சிரமப்பட்டு வெளியே வருது. அப்படி வரக்கூடிய இலைகள் வந்து மஞ்சள் நிறம் அடைந்து சத்துக்கள் பற்றாக்குறை வந்து காணப்பட்டு வளர்ச்சி வந்து ரொம்ப குன்றி போய் இருக்குது. இது இப்படியே விட்டோம்னா நம்ம மகசூலில் வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வரை நம்மளுக்கு இழப்பு வந்து ஏற்படும். இந்த மகசூல் இழப்பை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம், கோடை காலத்துல வந்து இந்த மாதிரி வாழை பயிர்களை வந்து எப்படி நாம பாதுகாத்து நல்ல விளைச்சலை கொண்டு வரலாங்கிறது அந்த பதிவோட நோக்கம். குறிப்பாக வந்து கோடை காலங்களில் வந்து நீர்ப்பாசன முறையை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். சரிவர மேற்கொள்ள வேண்டிய முறைகளை வந்து நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ட்ரிப்பு பிளாட்டில் வந்து பார்த்தோம்னா குறிப்பாக பகல் நேரங்களில் வந்து நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் பகுதி அளவு நீர் வந்து வெயில்னால வந்து ஆவியாயிருது. அதனால நாம் வந்து இரவு நேர நீர்ப்பாசன முறை வந்து மேற்கொண்டோம்னா நீர் பற்றாக்குறையிலேருந்து நம்ம பயிரை வந்து பாதுகாக்க முடியும். இந்த இலை வந்து வெளிர்ந்து போறதுனால வந்து சத்துக்கள் விரயமாகறதை வந்து எப்படி நாம சரி பண்ணலாம்னு பார்த்தோம்னா பண்ணாரியம்மன் பயாலாஜிக்கல் பூஸ்ட் பனானா ஃபோலியாருங்கிற ஒரு நுண்ணூட்ட கலந்த ஒரு சத்துமிக்க டானிக்கை வந்து நம்ம ஒரு லிட்டருக்கு வந்து பதினஞ்சு மில்லி எடுத்துட்டு பயோசைம் கூட வந்து அதை ஒரு பத்து மில்லிங்கிற அளவில் நம்ம சேர்த்திட்டு கூட வந்து தேவைப்பட்ட மீன் அமிலங்களை வந்து நம்ம ஒரு அஞ்சு மில்லி அளவுக்கு போட்டு நம்ம இலை வழியாக கொடுக்கும்போது இந்த சத்துக்கள் பற்றாக்குறை வந்து நம்மளால வந்து நிவர்த்தி பண்ண முடியும். அதே மாதிரி கோடை காலங்களில் வந்து நம்ம ரசாயன உரங்களை வந்து முற்றிலும் வந்து தவிர்த்திடணும். குறிப்பாக வந்து யூரியா, டிஏபி போன்ற உரங்களை வந்து குறைச்சிட்டு நம்ம வந்து ஹியூமிக் அமிலம், மீன் அமிலம், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், கடல் பாசி உரங்களான பயோசைம், பயோஜெல் போன்ற இயற்கை சார்ந்த இடுபொருட்களை வந்து நம்ம அதிகமாக விடும்போது பயிர்கள் வந்து எளிதில் எடுத்துக்கிறதும் இல்லாமல் நம்ம அந்த வறட்சியிலேருந்து நம்மளால வந்து பயிரை வந்து பாதுகாத்து சத்துக்களை வந்து நம்ம தொடர்ந்து வந்து பயிருக்கு கொடுக்க முடியும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு வகைகளான வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு போன்ற உரங்களை வந்து நம்ம அதிகப்படியாக யூஸ் பண்ணி இந்த சத்துக்களை வந்து நம்ம மேனேஜ் பண்ணலாம். அதனால வந்து நம்ம இந்த வறட்சியில வந்து பயிரை பாதுகாக்கிறதுக்கு ஒன்று நீர்ப்பாசன முறைகளை வந்து இரவு நேரங்களில் ப பண்ணிட்டோம்னா பயிரினுடைய அந்த வளர்ச்சி வந்து நம்மளுக்கு குறையாமல் பார்த்துக்கலாம். ரெண்டாவது இந்த சத்துக்களை வந்து மேலாண்மை பண்ணுறதுல அந்த பயாலாஜிக்கல் பூஸ்ட் வந்து பதினஞ்சு மில்லி, பயோசைம் பத்து மில்லிங்கிற அளவு ஒரு லிட்டரில் கலந்துட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரே வந்து இலை வழியாக கொடுத்துடலாம். ரெண்டாவது ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், கடல் பாசி உரங்கள் இதெல்லாம் கலந்து வந்து நம்ம கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு இந்த பேரூட்ட நுண்ணூட்ட சத்துக்கள்லேருந்து வாழை பயிரை பாதுகாத்து இந்த மகசூல் இழப்பை வந்து நம்மளால தவிர்த்துக்க முடியும்.
ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை முறையிலான இடுபொருட்களை அதிகமாக பயன்படுத்தி விளைச்சல் அதிகமாக எடுக்கணுங்கிறதா இந்த பதிவுடைய நோக்கம். நன்றி.
மேலும் விவரங்களுக்கு அணுக வேண்டிய முகவரி: பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலை, பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஆலத்துக்கொம்பை, சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம், தமிழ்நாடு.